திருவள்ளுவர் சொல்வதில் ஏற்பதை ஏற்கலாம், ஏற்க மறுப்பதை நீங்க மறுக்கலாம். நிற்க அப்படின்னு ஒரு எல்லை கொடுக்குறாரு. புத்தக கண்காட்சியில் அந்த தலைப்பு நான் வச்சிருக்கிறேன் எதுக்காக அப்படின்னா, சார் இந்த உலகத்துல ரொம்ப சிம்பிளா புத்தகத்தை சப்போர்ட் பண்ணி ஒரே வரியில ஏன் புத்தகம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொன்னவர் திருவள்ளுவர். எப்படி? அவன் போய் ஒருத்தர் கேள்வி கேட்கிறான், சார் மனுஷனுக்கும் விலங்குக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கிறார். மனுஷனுக்கும் விலங்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படி ஒரே வரி திருவள்ளுவர் சொன்னார், மனுஷனுக்கு புஸ்தகம் படிக்க தெரியும், விலங்குக்கு புஸ்தகம் படிக்க தெரியாது. புஸ்தகம் படிக்க தெரிஞ்சா அது மனுஷன், ஆனா புத்தகம் படிக்க தெரியாட்டி அது விலங்கு. விலங்கோடு மக்கள் அணையர், விலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கோடு மக்கள் அணையர், விலங்கு மாதிரி யாரு புஸ்தகம் எடுத்து படிக்காதவர். இதை விட சிம்பிளா எப்படி சொல்ல முடியும்? ஆனா சில பேர் வெட்கம் இல்லாம தன்னை விலங்குன்னு ஒத்துக்குவாங்க. இப்பெல்லாம் நாங்க வசதியா இருக்கிறோம், பிளேன்ல வரோம். அப்பெல்லாம் சொற்பொழிவாளர் பிளேன்லயே ஏற்ற மாட்டாங்க, அது ஏதோ சீட்டுங்கிற மாதிரி ஒதுக்கி வச்சிருப்பாங்க. காரே கொடுக்க மாட்டாங்க, பஸ்ல தான் போயாகணும். அந்த ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி படாத பாடுபட்டு நான் பஸ்ல போகும்போது சார் ஒரு கியூ, ஒரு வரிசை, அந்த வரிசையில பாருங்க உள்ள போனோம், நம்பவே முடியாது. பஸ் வந்து நிக்குது, பயங்கர கூட்டம். ஒருத்தன் என்ன பண்றான், அந்த கூட்ட வரிசையை ஒரு தள்ளி தள்ளிட்டு, அதுவும் ஒரு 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 தாய்மை அடைந்த பெண் நிக்கிறாங்க வரிசையில, அவங்கள ஒரு தள்ளு தள்ளிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே ஏறி போய் உள்ள போய் சீட் பிடிச்சான், இடம் பிடிச்சு உட்கார்ந்தான். அப்புறம் நாங்கெல்லாம் வரிசையில ஏறினதுக்கு அப்புறம் எனக்கு கொதிப்பு, நான் நேரா அவங்ககிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டேன், சார் நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, வரிசையில நிக்கணுங்கிற உணர்வும் உனக்கு இல்லை, அதுவும் ஒரு பெண் நிக்கிறாங்க, தாய்மை அடைந்தவங்க நிக்கிறாங்க, அவங்கள தள்ளிக்கிட்டு நீ போய் ஏறி வந்து ஒரு சீட் பிடிச்சி உட்காருறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படி. என் வாழ்க்கையில மறக்க முடியாத விஷயம். அவன் சொன்னான், இல்ல இப்ப என்னங்கிற, இப்ப அவனை பொறுத்த வரைக்கும் சீட் கிடைச்சாச்சு உட்கார்ந்தாச்சு, இது எதுக்கு இல்ல இப்ப என்னங்கிற அப்படி. நான் யோசிச்சேன், மனுஷன் இல்லாததுகிட்ட எனக்கு பேச தெரியாதுப்பா, நான் வேற வழி இல்லை அப்படின்ட்டு வந்து இங்க உட்கார்ந்து, எங்க என்னுடைய எனக்கு கிடைச்ச இருக்கையில வந்து நான் உட்கார்ந்தேன். எனக்கு பக்கத்து இருக்கையில இருந்தவன் ஒரு கேள்வி கேட்டான், நல்ல நோஸ்கட் வாங்கினீங்களா? அது பாருங்க, நான் போய் ஒரு கேள்வி கேட்டு அவமானப்பட்டு வந்ததுல அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். இந்த சமூகத்திலும் நல்லது சொல்லிக் கொண்டு இன்னும் நாங்கள் உயிரோடு இருக்கிறோமே, அதுவே எத்தனை பெரிய விஷயம் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும்.